கலைஞர் அவர்களுடைய எழுத்துக்கள்ல சமூக அக்கறை இல்லாம கருத்துக்கள் இல்லாம ஒரு படைப்பு கூட இல்லை அப்படின்னு சொல்லுவார். திராவிட இலக்கியங்களே இலக்கியத்துல வராது, நவீன இலக்கியத்துக்குள்ள அதை கொண்டு வரக்கூடாது. அப்படி அவங்க கலைஞரையோ அண்ணாவையோ ஏத்துக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை. கடவுளுக்கு என்ன வேலைங்க, கடவுள் ஏன் எங்களை எல்லாம் காப்பாத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைப்பாரு. குறிப்பாக அந்த காலத்துல வந்து இலக்கியம் அப்படின்னா சாதி மேலோங்கி இருந்த ஒரு காலகட்டமாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மட்டும்தான் இலக்கியம் எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது. அந்த ஜாதி ரீதியான விஷயத்தை தாண்டி ஒரு இலக்கியத்தை வெகுஜனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தப்போ அதை கொண்டு வந்து சேர்த்தது திராவிட இயக்கம் தான். ஜாதி ரீதியாக வந்து ஒரு பக்கம் முடங்கி கிடந்த ஒரு இலக்கியத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிறது வெறுமனே கொண்டு சேர்க்கிறது அப்படிங்கிறாம முழுக்க முழுக்க அது சமூக அக்கறையோடு சமூக நீதியை நோக்கிய பயணமாகவும் அது இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயணம். அப்படிதான் அந்த இயக்கம் தன்னுடைய பயணத்தை துவக்கிச்சு. குறிப்பா வந்து பிரபஞ்சன் என்ற ஒரு எழுத்தாளர் சொல்லுவாரு, அதாவது கலைஞர் அவர்களுடைய எழுத்துக்கள்ல சமூக அக்கறை இல்லாம கருத்துக்கள் இல்லாம ஒரு படைப்பு கூட இல்லை அப்படின்னு சொல்லுவார். அதுதான் அந்த அளவுக்கு வந்து சமூக அக்கறையோடும் சமூகத்தினுடைய விழிப்புணர்வை தூண்டும் விதமாகவும் பல்வேறு விதமான படைப்புகளை அவங்க வந்து பயன்படுத்தினாங்க. அண்ணா காலத்திலிருந்து துவங்கிய அந்த பயணம் அப்படிங்கிறது இதுக்குள்ளதான் நம்ம முடங்கி இருக்கணும் அப்படிங்கிற வரை இல்லாம ஒரு கவிதை, கதை, குறுங்கவிதை, நாடகம் அப்படின்னு பல்வேறு விதமான அந்த ப- படைப்புகளை வந்து கொண்டு போறதுக்கான எல்லா விதமான விஷயத்தையும் அவங்க பயன்படுத்தினாங்க. நவீன இலக்கியம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நவீன இலக்கியத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டு விதத்துல அவங்க புண்படுறாங்க. ஒண்ணு வந்து தங்களுக்குள்ள எப்படி கல்வியை வச்சிருந்தாங்களோ, தங்களுக்குள்ள எப்படி வந்து இலக்கியத்தை வச்சிருந்தாங்களோ அதை தாண்டி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது திராவிட இயக்கங்கள், இந்த எழுத்தாளர்கள். அப்ப அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தருது. இன்னொரு பக்கம் வந்து சமூக மாற்றத்திற்கான சிந்தனையை கொண்டு வருவதற்கு அந்த இலக்கியங்கள் எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை உருவாக்குது. அப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு விதமான சூழ்ச்சி அங்கே கையாளப்படுது. அதாவது திராவிட இலக்கியங்களே இலக்கியத்துல வராது, நவீன இலக்கியத்துக்குள்ள அதை கொண்டு வரக்கூடாது. அப்படி அவங்க கலைஞரையோ அண்ணாவையோ ஏத்துக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை. நம்ம மக்களுடைய மொழியில மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய அந்த இலக்கியங்களை அவங்க பொருட்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குனாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஒவ்வாமையோட நம்மளுடைய இலக்கியங்கள் மீதும் நம்முடைய படைப்புகள் மீதும் அவங்க தொடர்ச்சியாக ஒரு வன்மத்தை காட்டிகிட்டே இருக்காங்க. கண்ணடக்கம் அப்படிங்கிற ஒரு கதை, அதுல வந்து பிளேக் நோய் வந்து இறந்து எல்லாரும் இறந்து விழுகிறப்போ அந்த வெட்டியான் வந்து சொல்லுவார், கடவுளை பார்த்து காளியை பார்த்து வருத்தப்படுற மாதிரியான ஒரு கேள்வியை ஒரு உருவாக்க, கடவுளுக்கு என்ன வேலைங்க, கடவுள் ஏன் எங்களை எல்லாம் காப்பாத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைப்பாரு. அதே போல குப்பைத்தொட்டிங்கிற ஒரு கதை, அது வந்து ரொம்ப பரவலாக பல மொழியிலையும் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு கதை. அதாவது சரியலிசம் அப்படின்லாம் மாடர்ன் போஸ்ட் மாடர்னிசம் நம்ம பேசுவோம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அந்த கதை அன்னைக்கே அவர் எழுதியிருக்காரு. அது போல ஒரு கதை அது. அந்த கதை வந்தப்போ நம்ம வந்து பல மொழிகளில் வந்தது. இல்லஸ்ட்ரேட் வீக்லியில் குஸ்வந்த் சிங் வந்து அதை மொழியாக்கம் செய்து இங்கிலீஷில் போடுறாரு. ஆயிரக்கணக்கான லெட்டர் மூட்டை மூட்டையாக வருது. அந்த லெட்டர்லாம் எங்கேருந்து வருதுன்னா இந்த கதைக்கு ஆதரவாக மக்கள்கிட்ட இருந்து வருது. அந்த அளவுக்கு வந்து அந்த கதை வந்து முக்கியத்துவம் வாய்ந்த கதை. மக்கள் எப்போ எதை ஏற்றுக்கிறாங்களோ, மக்கள் எப்படி அதை ரீச் பண்ணுதோ ஒரு கதையோ ஒரு படைப்போ, அப்போ அந்த இடத்துல எழுத்தாளர் வந்து வெற்றி பெறான் அப்படின்னு சொல்லுவார். வந்து நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் அப்படிதான் நான் அதை ஃபீல் பண்ணேன். ஏன்னா என்னுடைய சமூக சூழல் அப்படிங்கிறது கல் கல்வி கற்பதற்கு அனுமதிக்காத ஒரு கா காலகட்டம். அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல இஸ்லாமிய பின்னணியில கல்வி கற்க முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது, வெளி உலகத்தை தெரியாது. அப்படிங்கிறப்போ என்னுடைய பாதை எது, என்னுடைய அடையாளம் எது, எனக்கான வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நானே தீர்மானிக்கணும் அப்படின்றப்போ எனக்கு உதவுனது வந்து புத்தகங்கள் தான். அது என்னுடைய ஊர்ல இருந்த ஒரு மிகச்சிறிய ஒரு நூலகத்துல இருந்த புத்தகம் தான். அதுல கிடைச்ச எனக்கு ஒரு அதிர்ஷ்டவசமான விஷயம்னா ரெண்டு. ஒண்ணு வந்து சோவியத் இலக்கியங்கள், கம்யூனிசம் சார்ந்து பல்வேறு கருத்துக்களை எனக்கு வந்து அங்கே புரிஞ்சுக்கிற முடிகிற புத்தகங்கள் அங்கே கிடைச்சது. இன்னொரு பக்கம் வந்து பெரியாருடைய புத்தகங்கள், அண்ணாவுடைய புத்தகங்கள், கலைஞருடைய புத்தகங்கள். சமூகம்னா என்ன, சமூக பிரச்சனைகள் என்ன, ஜாதின்னா என்ன, ஆஹ் ஏற்றத்தாழ்வுன்னா என்ன, முதலாளித்துவம் என்றால் என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து எளிமையான மொழிகள்ல மக்களுடைய மொழிகள்ல பேசுறது தான் திராவிட இயக்கங்கள் இலக்கியங்கள் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி என்று நான் சொல்லுவேன்.